அனைத்து உலகிலும் வாழக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு நம்முடைய மணவை ரங்கநாதனின் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா பிரசன்ன வித்தகராகவும் இருக்கோம், வாஸ்து பூமி ஜோதிடராகவும் இருக்கோம், மற்றும் ஜாதகம், திருமண பொருத்தம் இதில் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு ஜோதிடராக இருக்கும். இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்பு பலன்கள். அதில் மாசி மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் சிறப்பான பலன்களை எந்தெந்த ராசிகள் என்னென்ன சம்பவங்களை பார்க்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம மாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில் 11வது மாதமாக நம்மளுடைய முன்னோர்கள் அதை எடுத்து வச்சுருக்காங்க. மாசி அப்படிங்கிற மாதம் 11வது மாதம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் ஒரு புனித நீராடுறதுக்கும், முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்களை கொடுக்கறதுக்கும், மந்திர உபதேசங்களை பெறுறதுக்கும், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதிய கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் இந்த மாதம் ரொம்ப ஏற்புடைய ஒரு மாதமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பெண்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பூஜைகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு தாலி பாக்கியத்தை அது மாங்கல்யம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்ய பாக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்குது. தாலி பாக்கியம் தான் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்போ அந்த மாங்கல்யம்ன்ற விஷயம் இந்த மாசி மாதத்தில் சிறப்பான ஒரு இடம் பெறுது. மாசி மாதத்தில் தான் மாசி சிவன் ராத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் வருது. மாசி மாதத்தில் இறை வழிபாடு இல்லாத நாட்களே கிடையாது. எல்லா 30 நாளுமே இறை வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் தான். அதில் இந்த ஹோலி பண்டிகை கொண்டாடுறதா இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். இதில் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த ஒரு மாதம் திருமால் மகாவிஷ்ணுவா அவதாரம் எடுத்த மாதம் மாசி மாதம்தான். இந்த மாசி அமாவாசைக்கும் மாசி பௌர்ணமிக்கும் விசேஷங்கள் அதிகம். மாசி மாதம் வரக்கூடிய மக நட்சத்திரம்தான் மகாமகம் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரம் விசேஷமாக அந்த ஒரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மேலே சொன்னோம் இல்லைங்களா, அந்த விஷயத்தை கொண்டு வராங்க. இதில் தாக்ஷாயினி அப்படின்ற அவதாரத்தில் பார்வதி தாயார் அவதரித்த மாதம் இது. சிவனிடம் சிவன் திருவிளையாடல் செய்ததும் சிவன் அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்தில் தான். சிவன் தான் தன்னுடைய திருமணத்தை பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட மாதம் இந்த மாசி மாதம். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற சொல்ல முடியாத ஏகப்பட்ட விசேஷங்களை கொண்ட மாசி மாதம். குறிப்பாக சொல்லணும்னா 12 மாதங்களுக்கும் 12 தனித்துவம் வாய்ந்த சிறப்புகள் உண்டு. இருந்த போதிலும் மாசி மாதத்துக்குன்னு உள்ள சிறப்புகளை நம்ம மேலே பார்த்துட்டோம். அன்பார்ந்த கும்பராசினியர்களே, நமக்கு இந்த மாசி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மாசி மாதத்தை பொறுத்தளவில் கும்பராசி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பலன்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. அதில் நமக்கு வந்து தனிப்பட்ட கவனம் செலுத்தி உங்களுக்கு நம்ம பலன் சொல்ல வேண்டியது இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். பாதிப்பு அப்படின்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அதாவது பாதிப்புகளுடைய உச்சக்கட்டத்தை நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு. அதில் இந்த கடந்த மாதங்களில் இன்னும் அதிகம். என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கே போய் பார்த்தாலும் சரி பாதச்சனி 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 அப்படின்னு சொல்லி பட்ட கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும், சொன்ன வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுடைய வலி, இதெல்லாம் ஒரு பக்கம். நம்ம வாழ்க்கையில் பார்த்த விஷயங்களும் அவ்வளோ அப்படி, நம்ம கற்றுக்கிட்ட பாடங்களும் இந்த காலகட்டங்களில் நம்ம கற்றுக்கிட்ட பாடங்களும் அவ்வளோ விஷயங்கள். யார் எப்படி என்ன, யார் கூட பழகணும், யார் கூட பழகக்கூடாது, யார் நம்பிக்கையோடு இருப்பா, யார் நம்பிக்கை துரோகம் பண்ணுவா, இப்படி நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம் நம்ம. அதனால் நம்ம வந்து பலன் சொல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. நமக்கு இப்போ எப்படி இருக்குன்னா, இந்த மாசி மாதம் ஒரு இருள் விலகி ஒளி வருது. இருள் விலகி ஒளி வருது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய உதயத்தை இப்போ தான் நம்ம பார்க்குறோம். மாசி மாதத்தில் தான் நம்ம பார்க்குறோம். கஷ்ட காலங்கள் எல்லாம் கடந்து வந்துட்டோம். மாசி மாதம்தான் நமக்கு ஒளி காலம். மாசி மாதம்தான் நமக்கு விடியல் இருக்குது. ஸோ மாசி மாதத்தில் நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் நடக்க போகுதுன்னு ஒரு லிஸ்ட்டு எடுத்தோம் அப்படின்னா, முதல்ல பொருளாதார தன்னிறைவு. இதுதான் நம்ம லாக்கான இடம். பணம் காசு இல்லை அப்படின்னு நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம். ஆனால் பொருளாதார தன்னிறைவு அடையக்கூடிய காலகட்டம் எப்போன்னா மாசி மாதம்தான். வர வேண்டிய பணம், வர வேண்டிய சொத்து, வர வேண்டிய ப்ராப்பர்ட்டி, இது எல்லாம் தடைகளில் இருந்துச்சு. இப்போ தான் அது நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவுகளில் கசப்புகள், தவறான புரிதல்கள், தவறான புரிதல்னால பிரச்சனைகள், இது எல்லாம் விலகி இதெல்லாம் விலகி இப்போ தான் நம்ம ஒரு ஒற்றுமைக்குள்ளே வந்திருக்கோம். நமக்குள்ளே ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு. யார் என்ன எப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சரியான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி கல்வி அப்படின்னு பார்க்கும்போது இடமாற்றம், பொதுவாகவே ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு நகர்ந்ததாக இருக்கட்டும், இது எல்லாம் இப்போவும் இருக்குது. இப்போவும் ஒரு இடமாற்றம் கும்பராசிக்கு காத்துட்ருக்கு மாசி மாதத்தில். இடம் மாறினாலாவது ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இருக்கீங்க. அதே மாதிரி விவசாயம் பண்ணக்கூடியவங்களுக்கு விவசாயத்தில் நஷ்டம், ஆடு மாடு கோழி வளர்ப்பில் இருந்தவங்களுக்கு ஒரு நஷ்டம், இதெல்லாம் வந்து பார்த்து இதெல்லாம் சரியாக தப்பா அப்படின்னு ஒரு விடியலை நோக்கி காத்துட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விடியல் இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் படிப்பை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் மாசி மாதத்துக்கு பிறகு மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. குறிப்பாக 10th +2 கல்லூரி படிப்புகள், முக்கியமான தொழில் படிப்புகள், இந்த துறைகளில் படிக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். முக்கியமான படிப்புன்னு சொல்லக்கூடிய படிப்புகள் எல்லாத்துலேயும் படித்தவங்களுக்கு பிரேக் ஆகிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பராசி அந்த கடைசி இடத்துக்கு போனோன்னே ஒரு பிரேக் டவுன் ஆகும். அந்த பிரேக் டவுன்லேருந்து உடச்சிக்கிட்டு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த மாசி மாதம். எந்த இடத்துல போனாலும் ஒரு தடை இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த தடைகள் இந்த மாசி மாதத்தில் விலகுது. கல்வியில் குறிப்பாக வெற்றின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு திருமணம் அப்படின்ற ஒரு அமைப்பு தடையாகவே இருந்திருந்திருக்கும். திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு, பெரிய இடத்துல திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெரிய இடத்து திருமணம். அதே மாதிரி காதல் திருமணம், காதல் பண்ணி அதில் ஏமாற்றம் அடைஞ்சவங்க அந்த ஏமாற்றத்திலேருந்து நான் எனக்கு மறுபடியும் நியாயம் கிடைக்குமா அப்படின்னு இருந்தவங்களுக்கு ஒரு மறுபடியும் மீண்டும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு புதிய சேர்க்கை, பழைய காதல் வந்து மீண்டும் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, தவறுகளை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்கள்ட்ட இருந்து மீண்டும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, மொத்தத்தில் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திலேருந்து தடைகள் விலகி ஒரு சரியான கரு உண்டாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட காலமாக காத்திருந்த ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாசி மாதத்துல தான் நமக்கு கிடைக்கிது. மாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பொருளாதார பிரச்சனையிலேருந்து முதல்ல ஒரு விடிவு காலம், தொழில் தடைகள், தொழில் உத்தியோகம், இதில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து ஒரு விடிவு காலம். தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து சரிவுகளை சந்தித்து அதுக்கான முடிவு எப்போ கிடைக்கும்னு காத்திருந்ததுக்கு இப்போ சரியான காலகட்டம். தொழிலில் நடந்த ஏமாற்றங்களெல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சு அதை சரியாக பயன்படுத்தக்கூடிய காலகட்டம் எதுனா மாசி மாதம்தான். இப்போ தான் நம்ம தொழில் எப்படி பண்ணணும்னு கற்றுருந்துருக்கோம். தொழிலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்ட பாடங்களை இனி தான் செயல்படுத்த போகிறோம்.
கற்றுக்கிட்ட பாடங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருந்தோம். ஆனால் நம்மளை தட்டி விட்டவங்க ஏகப்பட்ட பேர். ஆனால் அப்படி இருந்தும் கஷ்டப்பட்டு உத்தியோகம், இடமாற்றம் இதெல்லாம் நடந்து இப்போ அதுலேயும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிறதுக்கான காலகட்டம் இந்த மாசி மாதம்தான். கணவன் மனைவிக்குள்ளே கணவன் யார் அப்படின்றது மனைவிக்கும், மனைவி யாருன்றது கணவனுக்கும் புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாசி மாதம்தான். கணவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு வர்றாரு அப்படின்னு மனைவி வாயால் சொல்லக்கூடிய காலகட்டமும், மனைவி குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத கணவன் புரிஞ்சக்கூடிய காலகட்டமும் இந்த மாசி மாதத்தில் தான். அதே நேரத்தில் குழந்தைகளுடைய கண்டிப்பு, குழந்தைகளை கண்டிக்கிறதா இருக்கட்டும், குழந்தைகளை கண்டித்து வளர்க்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த மாசி மாதத்தில் தான் வந்து குழந்தைகளை கண்டித்து வளர்க்கணும், குழந்தைகள் தவறான பாதையில் போகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசி மாதம்தான். ஸோ குழந்தைகளும் சரியான பாதைக்கு திரும்பி வரக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம்தான். அப்போ குழந்தை, கல்வி, படிப்பு, தொழில், திருமணம், வருமானம், இத்தனை விஷயங்களும் சரியான பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா மாசி மாதம்தான். ஸோ உங்களுக்கு 90% நல்ல பலன்கள் இந்த மாசி மாதத்தில் காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.